நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல யூபிஐ பயனாளர்களுக்கு முக்கியமான இரண்டு புதிய தகவல்கள் வெளியாகி உள்ளன என்னென்ன தகவல்கள் இப்ப நம்ம அப்படின்றதாம் இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் ஆன்லைன் பண பரிவர்த்தனை அதிகரித்து விட்டது குறிப்பாக கூகுள் பே போன்ற யூபிஐ தளங்கள் வழியாக மக்கள் அதிகமாக பண பரிவர்த்தனை செய்கிறார்கள் இது சாதாரணமாக பெட்டி கடைகளில் சாக்லேட் வாங்குவதில் தொடங்கி ரயில் கட்டணம் மின்சார கட்டணம் வீட்டு வாடகை வரை யுபிஐ மூலமாகவே பணம் செலுத்துகின்றனர் மேலும் ஜிபே பேடிஎம் போன்ற யூபிஐ பயன்பாடு தொடர்பான புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன அதில் முக்கியமான ஒன்று யுபிஐ கணக்கு தொடர்பானது அதன்படி ஒரு யுபிஐ யுடன் இணைக்கப்பட்ட போன் நம்பர் தொடர்ந்து தொன்னூறு நாட்களுக்கு மேல் செயல்பாட்டில் இல்லாமல் இருந்தால் அந்த கணக்கு தானாகவே நீக்கப்பட்டுவிடும் இதை தவிர்க்க உங்கள் யூபிஐ உடன் இணைக்கப்பட்ட யூபிஐ பயன்பாடு தொடர்பான புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்துட்டு இருக்கு அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம யூபிஐ உடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் இருக்கும் இல்லையா அது வந்து தொண்ணூறு நாட்களுக்கு மேல் இன்ஆக்டிவா இருக்குங்கிற பட்சத்துல யூபிஐ கணக்கு முடக்கப்பட்ட விடும்ன்னு சொல்லி சொல்லிருக்காங்க நீங்க வந்து யூபிஐ பயன்படுத்துறீங்கன்னா அதோட லிங்க் பண்ணி இருக்கக்கூடிய போன் நம்பர் ஆக்டிவா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரும் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்